அன்பார்ந்த Mind and Money channel viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு மார்க்கெட் எப்படி க்ளோஸ் ஆச்சுன்னு பார்க்கலாம். போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாம். லாஸ்ட் த்ரீ டேஸாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டை இறங்கிட்டு தான் இருக்குது. போத் சென்செக்ஸு நிஃப்டியும் கீழே இறங்கிட்டு தான் இருக்குது. ஒரு ரெண்டு பெரிய, அதாவது ஒன்று பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டு பிப்ரவரி ஒன்றாம் தேதி பட்ஜெட்டு முடிஞ்சது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ பாலிசியும் இன்னைக்கு இந்த மாதம் இன்னை இன்னைக்கு வந்து ஆர்பிஐ பாலிசியும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பெரிய நிகழ்வு வந்து இந்த மாதத்தில் எதிர்பார்த்துட்டு இருந்தது. இது ரெண்டும் முடிஞ்சிருச்சு. பட் ஆனால் மார்க்கெட் வந்து அதை வந்து ஒரு பாசிட்டிவாக எடுத்த மாதிரி தெரியல. ஸோ ஆர்பிஐ கவர்னர் வந்து புதுசாக ஃபர்ஸ்ட் டைம் இப்போ இன்னைக்கு சஞ்சய் மல்ஹோத்ரா வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து அவர் ரிப்போர்ட் கொடுத்துருக்காரு. ஸோ ரெப்போ ரேட் கட் பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பேசிஸ் பாயிண்ட் வந்து ரெப்போ கட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஆஃப்டர் ஃபைவ் இயர்ஸ் இப்போ தான் பண்ணுறாங்க. ஸோ அதனால என்னன்னா இப்போ பாயிண்ட்ஸ் அது டுவெண்ட்டி ஃபைவ் பேசிஸ் பாயிண்ட்டை கட் பண்ணதால சிக்ஸ் பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்ட்டாக இருக்கு. அவங்களுடைய ஸ்டாண்ட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா monetary policy committee stand stance என்ன ஸ்டாண்ட்ஸ் எடுத்திருக்காங்கன்னா நியூட்ரல் ஸ்டாண்ட்ஸ். நியூட்ரல்னா இன்க்ரீஸும் பண்ணலாம், டிக்ரீஸும் பண்ணலாம், based on the market or டைனமிக்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க நியூட்ரல் ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க. இன்ஃப்ளேஷனை பொறுத்த வரைக்கும் சிபிஐ இன்ஃப்ளேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்டட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் சொல்லியிருக்காங்க இன் கியூ ஃபோரில் எஃப்ஐ டுவெண்ட்டி ஃபைவ் பொறுத்த வரைக்கும். த்ரீ பாயிண்ட் எயிட் வந்து Q three F Y twenty six சொல்கிறாங்க சொல்லியிருக்காங்க. மற்றபடி ஃபோர் பாயிண்ட் டூ பர்சன்ட் வந்து in Q four F Y twenty six சொல்லியிருக்காங்க. G D P growth, real G D P growth is expected என்ன சொல்லியிருக்காங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் இருக்கும் எஃப்ஐ டுவெண்ட்டி ஃபைவ்க்கு. எஃப்ஐ டுவெண்ட்டி சிக்ஸை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ் பாயிண்ட் செவன் பர்சன்ட் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஜிடிபி பொறுத்த வரைக்கும் பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு எஃப்ஐ டுவெண்ட்டி சிக்ஸ் சொல்லியிருக்காங்க. லிக்விடிட்டி மெஷரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ வந்து will take a steps provide sufficient system liquidity system liquidity and will continue to monitor evolving liquidity and financial market conditions. So அதுக்கு தகுந்த மாதிரி லிக்விடிட்டி மெஷரும் நாங்கள் எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெகுலேட்டரி மெஷர்ஸ்ல பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா R B I will set up a panel to review trading and settlement டைமிங்ஸுக்கும் expand expand access to N D S O M for non banking registered brokers அவங்களுக்கு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஃபார்வர்ட் கான்ட்ராக்ட்ஸுக்கு வந்து இன் இன்ட்ரெஸ்ட் ரேட் டெரிவேட்டிவ்ஸ்க்கு வந்து பிடிடிஎஸும் வந்து இதெல்லாம் வந்து ரெகுலேட்டரி மெஷர்ல கொண்டு வராங்க. அது இல்லாமல் ஒரு நல்ல ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு இன்னைக்கு மிஸ்டர் சஞ்சய் மல்ஹோத்ரா வந்து என்ன சொன்னார்னா R B I governor, digital security, R B I will take action to address the surge in digital fraud. Digital fraud day by day increase ஆகிட்டு இருக்கு. ஸோ அதனால என்ன சொல்லியிருக்காங்கன்னா அதில் வந்து அந்த இதை வந்து ஃப்ராடை அட்ரஸ் பண்றதுக்கு வந்து எக்ஸ்டெண்ட் டூ ஃபேக்டர் ஆதென்டிகேஷன் வந்து கொண்டு வர போறோம் இன்டர்நேஷனல் பேமெண்ட்ஸ்ல. ஸோ அதனால வந்து ஃப்ராடை டிஜிட்டல் ஃப்ராடை கொஞ்சம் அரெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அவர் எதிர்பார்க்கிறார்.
ஸோ இப்போ மார்க்கெட்டை பார்க்கலாம். மார்க்கெட் என்னன்னு பார்த்தாங்கன்னா லார்ஜ் இன்னைக்கு ரெட்டில் தான் முடிஞ்சது. அவர் கவர்னர் இருபத்தஞ்சி basis point repo rate cut பண்ணாலும் அது வந்து மார்க்கெட் ஒரு ஒரு welcome மூவாக எடுக்கல. ஆர் மார்க்கெட்ல வந்து இது எதிர்பார்த்தது தான். ஸோ அதை எப்படியும் வந்து இருபத்தஞ்சி பேசிஸ் பாயிண்ட் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்காரு, நிச்சயம் பண்ணுவார் அப்படின்றதால இது எதிர்பார்த்ததா இருந்தது. ஸோ அதனால வந்து மார்க்கெட் ஒன்றும் ரியாக்ஷன் ஆகல. மிட் கேப் பொறுத்த வரைக்கும் அவுட் ஃபார்ம் அவுட் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. மிட் கேப் இண்டெக்ஸ் வந்து க்ளோஸ் இன் கிரீன் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபைனான்சியல் ஃபைனான்சியலில் பார்த்தீங்கன்னா like Federal Bank, R E C and P F C rise from lows post R B I statement வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் வந்து அப்ல முடிஞ்சது. பட் ஆனால் பேங்க் வந்து பெரிய மூவ்மெண்ட் ஆகலை. ஆனால் ஆயிருக்கணும்னு எதிர்பார்த்தாங்க. பட் ஆனால் அந்த அளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு ஆகலை. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி மூணு பாயிண்ட் டவுன்ல முடிஞ்சு இருபத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி அறுபது. நான் நினைச்சேன் இருபத்தி மூணாயிரத்தி அறுநூறை வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணணும்னு பார்த்தா மெயின்டைன் ஆகல, நாற்பத்தி மூணு பாயிண்ட் டவுன்ல முடிஞ்சுது. சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் நூத்தி தொண்ணூத்தெட்டு பாயிண்ட் வந்து டவுன்ல முடிஞ்சது. நிஃப்டி பேங்க் வந்து பாத்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி மூணு பாயிண்ட் டவுன் ஆச்சு. மிட் கேப் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூத்தி எட்டு பாயிண்ட் கெயின்ல முடிஞ்சது. மெட்டல் ஸ்டாக் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இன்க்ரீஸ் ஆச்சு. பாத்தீங்கன்னா பாசிட்டிவ் கியூஸால டாடா ஸ்டீலு, ஜேஎஸ்டபிள்யூ டாப் கெயினர்ஸ் இவங்க ரெண்டு பேரும். பாரதி ஏர்டெலும் மஹிந்திரா அண்ட் மஹிந்திராவும் பார்த்தீங்கன்னா கியூ த்ரீ ரிசல்ட் நல்ல ரிசல்ட் கொடுத்ததால four percent and two percent வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Trent sees buying at lower seen post result. அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்டாக் நேற்று எட்டு பர்சன்ட் அடிச்சாங்க. ஸோ எட்டு பர்சன்ட் இறங்குனதுலேருந்து இன்னைக்கு ஒரு மூணு பர்சன்ட் வந்து ஸ்ட்ரெண்ட் ட்ரெண்ட் வந்து ரெக்கவர் ஆயிருக்கு. என்சிசி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மார்னிங்லேருந்து ஒரு பதிமூணு பர்சன்ட் ஸ்லைடில் இருந்தது. இதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா F Y twenty five revenue and margin margin guidance வந்து லோவராக இருக்குன்றதால இன்னைக்கு இந்த ஸ்டாக்கை அடிச்சிட்டாங்க. கம்மின்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க எஃப்ஐ டுவெண்ட்டி ஃபைவ் ரெவன்யூவை மெயின்டைன் பண்ணுறதால but concern remains on export. So எக்ஸ்போர்ட்டை வந்து கன்சர்ன் இருக்கிறதால இன்னைக்கு மூணு பர்சன்ட் அது டவுன் ஆச்சு. ஆல்கம் ஸ்லிப்ஸ் அது ஒரு ரெண்டு பர்சன்ட் டவுன் ஆச்சு. அவங்களுக்கு என்னென்னா யூஎஸ் பிஸ்னஸ்ல ரெவன்யூ வந்து மிஸ் ஆயிருக்கு. Estimate estimate while overall margin beats the estimate. Overall margin வந்து பீட் ஆயிருக்கு. பட் ஆனால் யூஎஸ் பிஸ்னஸ் வந்த ரெவன்யூ வந்து எஸ்டிமேட்டை மிஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பல் பல்ராம்பூர் சீனி, பிஐ இண்டஸ்ட்ரீஸ் ரெண்டும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு negative reaction after Q three result almost three percent டவுன்ல முடிஞ்சது. நிஃப்டி பேங்க்ஸ் பார்த்தீங்கன்னா almost two hundred and twenty three points. ஆக்சுவலாக ஆர்பிஐ கவர்னருடைய அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பேங்க் ஏறும்னு பார்த்தா ஏறல. Two hundred and twenty three points வந்து ஸ்லிப் ஆயிருக்கு. மிட் கேப் இண்டெக்ஸ் வந்து ஒரு நூற்றி எட்டு பாயிண்ட் வந்து கெயினாக இருக்கு. ஃபெடரல் பேங்க் வந்து ரைஸ் ஆச்சு இன்னைக்கு two percent as R B I governor statement on L C R boost the stock. அதனால வந்து இது இன்னைக்கு ரெண்டு பர்சன்ட் அப்ல முடிஞ்சு. மார்க்கெட் பிரெட்த்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா favours decline. Advance decline ratio வந்து பார்த்தீங்கன்னா ஒன் is to டூவாக இருக்கு. ஸோ இன்னைக்கு அப்ல முடிஞ்ச ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா Tata Steel four point two, I T C Hotels three point seven, Bharti Airtel three point six, J S W three point four, Trent three point ஒன்னு. பிரிட்டானியா டவுன்ல பார்த்தீங்கன்னா Britannia one point seven, Apollo one point zero two, T C S one point two four, Maruti Suzuki point three one, Bajaj Finance வந்து பாயிண்ட் த்ரீ சிக்ஸ்.
நிஃப்டி மிட் கேப் ஃபிஃப்டியில் டாப் கெய்னர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிக்சன் ஒரு three point three percent, Federal Bank two point six, Voltas two point five, N M D C two point three, Vodafone வந்து பார்த்தீங்கன்னா ஐடியா வந்து டூ பாயிண்ட் த்ரீ பர்சன்ட். லூசர்ஸில் பார்த்தீங்கன்னா M R F one point one percent, P I Industries two point nine, Alkem வந்து பார்த்தீங்கன்னா three point two, Cummins three point two, two point two. So இது இந்த ஸ்டாக்லாம் இறங்கிடுச்சு. ஸோ இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்லி த்ரீ இண்டெக்ஸஸ் தான் க்ரீனில் முடிஞ்சது. வந்து Nifty next fifty plus Nifty mid cap fifty and Nifty mid cap hundred. மீதி எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நெகட்டிவ்ல தான் முடிஞ்சிருக்கு இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும். அடுத்தது செக்டோரியல் இண்டெக்ஸை இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் பேங்க் வந்து point four four percent down. Main Nifty F M C G, அதுக்கு அடுத்தது Nifty P S U banks, Nifty media இதெல்லாம் வந்து டவுனில் முடிஞ்சு. நிஃப்டி மெட்டல் இன்னைக்கு வந்து சர்ஜ் ஆச்சு two point six six percent. அதே மாதிரி நிஃப்டி வந்து இன்னைக்கு பாயிண்ட் நைன் செவன் பர்சன்ட் வந்து அப்பில் முடிஞ்சு. ஸோ இது வந்து மிக்ஸ்டு, இன்னைக்கு வந்து ஓவராலாக மிக்ஸ்டாக தான் இருந்தது மார்க்கெட்டு. ஆர்பிஐ கவர்னருடைய இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஒன்றும் பெருசாக ரிவைவ் ஆகலை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போஸ்ட் பட்ஜெட்டு, அதுக்கப்புறமும் ஆர்பிஐ கவர்னர் பாலிசி, அது வந்து அதுக்கப்புறம் ஒன்றும் பெ பெரிய மார்க்கெட் ரியாக்ஷன் ஆகலை. இதுக்கே மார்க்கெட் எதுவும் ரியாக்ஷன் ஆகணும்னா கோயிங் ஃபார்வர்ட் இந்த மந்த் எப்படி இருக்குன்றது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அன்சர்டனிட்டியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி ஜனவரியில் வந்து ஒரு வாலட்டிலிட்டி இருந்ததோ அந்த வாலட்டிலிட்டி கர கண்டினியூ ஆகுமான்னு தெரியல இப்போ வந்து பிப்ரவரியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா பிப்ரவரியில் வந்து இப்போ ஏர்னிங்ஸ் எல்லாமே மோஸ்ட் ஆஃப் the earnings வந்துருச்சு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய எதிர்பார்த்த அளவு ஏர்னிங்ஸ் டெலிவரி பண்ண முடியல. ஸோ ட்ரெண்டை பற்றி பார்த்தோம் ஏற்கனவே. கியூ த்ரீ ஏர்னிங்ஸ் வந்து அவங்களது இம்ப்ரெஸ் டிஸ்பைட் இண்டஸ்ட்ரி. அவங்களுக்கு வந்து பேசிக்காக என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெவன்யூ க்ரோத் வந்து ஸ்லிப்பாக இருந்தது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வீக் டிமாண்ட். ஈவன் தோ பார்த்தீங்கன்னா கியூ த்ரீ வந்து ஃபெஸ்டிவல், தீபாவளி, அதே மாதிரி நார்த்தில் மேரேஜ் சீசன் எல்லாம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஓவராலாக பட் ஆனால் அந்த இண்டஸ்ட்ரியில வந்து ட்ரெண்ட் வந்து ஒரு நல்ல ஹெல்த்தி க்ரோத் கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் மார்க்கெட் எக்ஸ்பெக்டேஷன் அளவு அவங்க மீட் பண்ணல. அதே மாதிரி பிகாஜி ஃபுட் ஷேர்ஸ் ஃபுட் ஷேர் இது பார்த்தீங்கன்னா பிகாஜி ஃபுட்டுன்றது வந்து ஒரு லாஸ்ட் இயர் தான் வந்து உங்களுக்கு ஐபிஓ கொண்டு வந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரே நாள் நான் நாற்ப பதிமூணு பர்சன்ட் வந்து டவுன் ஆச்சு. இதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹை இன்புட் காஸ்ட் ஆனால அவங்களுடைய ஏர்னிங்ஸ் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை இவங்க ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா weak operational performance in quarter gone by. இப்போ போன குவார்டரில் வந்து அவங்களுடைய ஆப்ரேஷன் பர்ஃபார்மன்ஸ் வீக்காக இருந்தது அப்படின்ட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எபிட்டா மார்ஜினும் வந்து கம்மியாக இருக்குது நானூற்றி இருபத்தஞ்சு பேசிஸ் பாயிண்ட்ல. ஸோ அதுக்கு அதனால இந்த ஸ்டாக்கை போட்டு இன்னைக்கு அடி அடின்னு அடிச்சிட்டாங்க. பாரதி ஏர்டெல் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அஞ்சு பர்சன்ட் இன்னைக்கு ஏறிச்சு. இது பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு வந்து கியூ த்ரீ ஏர்னிங்ஸ்ல இவங்க கொடுத்துருக்காங்க. இதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ரெவன்யூ பர் யூசர் வந்து அவங்களுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா அந்த மொபைல் ஆப்ரேட்டருக்கு ரீசன். இது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆவரேஜ் ரெவன்யூ பர் யூசர் வந்து எப்படின்றது, அது கஸ்டமர்கிட்டருந்து எவ்வளோ பணத்தை வாங்குறாங்க அப்படின்றத பொறுத்து தான் இருக்கு. அந்த மெட்ரிக்கை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய் இன்க்ரீஸ் டு இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா. முதல்ல வந்து இரநூத்தி எட்டு ரூபாயில இருந்தது லாஸ்ட் இயர் சேம் குவார்டர்ல. ஸோ இரநூத்தி எட்டுலேருந்து இரநூத்தி நாற்பத்தஞ்சு வந்ததால இன்னைக்கு மா பாரதி ஏர்டெல்ல நல்லா ஏற்று ஏற்றுன்னு ஏற்றி விட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது இன்னைக்கு all time high, almost close to all time high அடிச்சிருக்கணும். ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தொம்பது ரூபாய் கிட்ட போச்சு இன்னைக்கு இந்த ஸ்டாக்கு. சொனட்டா சாஃப்ட்வேர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பயங்கரமாக கிராஷ் ஆச்சு. அதுக்கு ரீசன் என்ன பண்ண, கிளைண்ட் வந்து ரேம்ப் டவுன் ஆயிருக்கிறதால கியூ த்ரீ எஃப்ஐ டுவெண்ட்டி ஃபைவ்ல இந்த ஸ்டாக்கை பயங்கரமாக அடிச்சிருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா இதனுடைய எபிட்டாவும் பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக இருக்குது. ஸோ அதனால இந்த இதெல்லாம் பார்க்கும்போது இந்த ஸ்டாக் வந்து இதில் எபிட்டா நெகட்டிவாக இருக்குது. அது ஒரே ஒன் டைம் டிஸ்கவுண்ட்டும் அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்டாக் இன்னைக்கு வந்து கீழே இறக்கிட்டாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கொச்சின் ஷிப்யார்டு அந்த இந்த ஸ்டாக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பர்சன்ட் கீழே இறங்கிருச்சு. ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தேழு பர்சன்ட் டவுன் ஆயிருக்கு இயர் ஆன் இயர் பேசிஸில். இந்த ஸ்டாக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் லாஸ்ட் இயர்லாம் ஃப்ரண்ட் ரன்னரில் இருந்தது. இப்போ இந்த ஸ்டாக் வந்து ஆல்மோஸ்ட் ஃபார்ட்டி ஃபிஃப்டி பர்சன்ட் கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து கரண்ட்டாக ஃபர்தர் இன்னைக்கு அஞ்சு பர்சன்ட் அவுட்டு. ஸோ இதை வந்து பார்க்கணும். யாரெல்லாம் வந்து இதை வந்து பீக்கில் வாங்கியிருந்தாங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கு வந்து மேஜர் லாஸ் இருந்துகிட்டு இருக்கும். மெட்டல் ஸ்டாக்ஸை பொறுத்த வரைக்கும் after R B I M P C cut repo ரேட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா டாடா ஸ்டீலு, ஜேஎஸ்டபிள்யூ, ஜேபிஎல் இதெல்லாம் வந்து இன்னைக்கு மூணு பர்சன்ட் அப்பில் முடிஞ்சுது. இண்டஸ் டவரை பொறுத்த வரைக்கும் டவரை பொறுத்த வரைக்கும் மூணு பர்சன்ட் கெயின் ஆ கெயின் ஆயிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா after acquisition Bharti Airtel, Bharti Hexaware mobile sites இவங்க வாங்கியிருக்காங்க. ஸோ அதனால இன்னைக்கு இந்த ஷேர் வந்து அப்பில் முடிஞ்சுது. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி நூறு டெலிகாம் டவர்ஸை வந்து இவங்க வந்து வாங்குற மாதிரி ஒரு டீல் போட்டிருக்காங்க. ஸோ அதனால வந்து இந்த ஸ்டாக் வந்து இன்னைக்கு மூணு பர்சன்ட் அப்பில் முடிஞ்சது. நிஃப்டி ரியாலிட்டியை பொறுத்த வரைக்கும் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் அப்பில் முடிஞ்சது. அதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ கட் ஆகுதுன்னா, ஸோ அதனால என்னென்னா எல்லா ப்ராப்பர்ட்டி, அதாவது ரியல் எஸ்டேட் கம்பெனிலாம் இன்னைக்கு கொஞ்சம் ப்ராஃபிட் ப்ளஸ்ல இருந்து லோடா, கோத்ரேஜ் ப்ராப்பர்ட்டிஸ் இதெல்லாம் வந்து ஒரு மூணு பர்சன்ட் அப்பில் முடிஞ்சுது. ஸோ இதில் என்னென்னா இந்த ரெப்போ ரேட் கட் பண்ணுறதால ஸோ ரியல் எஸ்டேட் வந்து பூஸ்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்ம கம்மி ஆகிறதால. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மஹிந்திரா and Mahindra Q three result, இவங்க ஒரு நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களுடைய ரெவன்யூ பார்த்தீங்கன்னா almost twenty three percent year on year ஆயிருக்கு. இவங்களோட மார்க்கெட் எஸ்டிமேட்டை விட பீட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து two thousand nine hundred sixty crores. Estimate வந்து பார்த்தீங்கன்னா three three thousand one hundred and seventy seven missed estimate இதில் நெட் ப்ராஃபிட்டை பொறுத்த வரைக்கும். எபிட்டாவை பொறுத்த வரைக்கும் பீட் எஸ்டிமேட்டை வந்து பீட் பண்ணியிருக்காங்க. எஸ்டிமேட் கொடுத்தது வந்து four four two five crores. ஃபைனலாக ஆக்சுவல் பார்த்தீங்கன்னா four thousand eight nought five nine. So அதனால் வந்து இது வந்து எஸ்டிமேட்டை பீட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி எபிட்டா மார்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா fifteen point five three, estimate வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட். ஓவராலாக பார்த்தீங்கன்னா strong revenue growth, better than expected EBITDA and margin, but net ப்ராஃபிட்டை இவங்க வந்து மிஸ் எஸ்டிமேட்டை வந்து மிஸ் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். ஸோ சன் டிவியை பார்க்கலாம். சன் டிவி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நெட் ப்ராஃபிட் டவுன் இருபது percent, revenue almost ten point four percent down, எபிட்டாவும் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் four twenty four point four percent down. So இதனால் வந்து இந்த சன் டிவி வந்து ஓரளவு போராக தான் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பல்ராம்பூர் சினி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட கியூ த்ரீ நெட் ப்ராஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா down twenty three percent, revenue down three percent, EBITDA up three nine percent, EBITDA margin வந்து மார்ஜினாக இம்ப்ரூவ் ஆயிருக்குன்றாங்க. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, despite a decline in net profit and revenue, EBITDA saw a nine percent rise in higher margins, indicating better cost efficiency. However, uh, lower sugar realization and subdued demand impacted overall profitability அப்படின்னு சொல்றாங்க. மசகான் டாக் இது ஒரு அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த கொச்சின் ஷிப் யார்டு மாதிரி இதுவும் ஒரு காலத்துல ரொம்ப ஃபேமஸான ஸ்டாக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட நெட் ப்ராஃபிட் வந்து அப் ஆயிருக்கு thirty point five one percent. Revenue வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் க்ரோத் கொடுத்துருக்காங்க இவங்க ரெவன்யூலையும். அதாவது three thousand one hundred and forty versus two thousand three hundred and sixty crores revenue பொறுத்த வரைக்கும் க்ரோத் கொடுத்துருக்காங்க. எபிட்டாவும் பார்த்தீங்கன்னா almost eight hundred and seventeen crore versus five thirty nine crores, அதுவும் வந்து சிக்னிஃபிகண்ட் இன்க்ரீஸ் இருக்குது. எபிட்டா மார்ஜினும் பார்த்தீங்கன்னா twenty five point nine nine percent versus twenty two point eight two, இதுலேயும் வந்து நல்லா கொடுத்துருக்காங்க. Mazagon Dock posted strong revenue and net profit, so with thirty point five percent growth in net profit and improved EBITDA margin. The company operational efficiency and strong execution have driven the uh, நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது சில ஸ்டாக்ஸ்னுடைய ரிப்பீட் பார்ப்போம். சாரி, இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஓலா எலக்ட்ரிக் இன்னைக்கு வந்து ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா almost two point six sixty nine point nine செவனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ரெவன்யூ வந்து பார்த்தீங்கன்னா ரெவன்யூ க்ரோத் வந்து ரெவன்யூ நெகட்டிவ் எயிட்டி ஃபைவ் பர்சன்ட்ல இருக்குது. கிராஸ் ப்ராஃபிட்டும் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ். இங்கே இதில் பார்த்து வந்து twenty minus twenty eight percent இருந்த கிராஸ் ப்ராஃபிட் இந்த அது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அவ்வளோதான், மைனஸ் டுவெண்ட்டி. நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தீங்கன்னா மைனஸில் இருக்குது. நெட் ப்ராஃபிட்டும் இப்போ இந்த டைம் வந்து பாசிட்டிவ் காமிச்சிருக்காங்க. ஸோ ஓவரால் இந்த ஸ்டாக்கை வந்து இன்னைக்கு கீழே தான் இறங்கியிருக்கு. அடுத்து எல்ஐசி இந்தியா. எல்ஐசி இந்தியாவும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரெவன்யூ க்ரோத் வந்து minus four percent, gross profit four twelve percent, net profit seventeen percent declare பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த ஸ்டாக் வந்து இன்னைக்கு எயிட் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டீனில் க்ளோஸ் ஆச்சு with one point five three percent டவுனில் முடிஞ்சுது. ஸோ மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா பார்த்தீங்கன்னா one point eight six percent இன்னைக்கு அப்பில் முடிஞ்சு. மசகான் டாக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஷேர் அப் ப்ரைஸ் வந்து அப்பில் முடிஞ்சுது based on Q three result. Sun டிவியை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு one point one three percent, ஏன்னா உங்களோட revenue ten percent down, gross profit thirty percent down, net profit twenty percent down. So அதனால இன்னைக்கு வந்து ஆல்ரெடி இந்த ஷேர் வந்து lower almost fifty two week low அந்த ஏரியாவில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஃபர்தராக இது வந்து one point one three percent வந்து டவுனில் முடிஞ்சுது. ஆ எஸ்பிஐ எஸ்பிஐ பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு டூ பர்சன்ட் டவுனில் ஆச்சு. இருந்தாலும் ஓவரால் அவங்க வந்து revenue ten percent, gross profit fifteen percent, net profit வந்து சிக்ஸ்டி நைன் பர்சன்ட் கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் இந்த ஸ்டாக் வந்து இன்னைக்கு ஆல்மோஸ்ட் டூ பர்சன்ட் இறக்கிட்டாங்க மார்க்கெட்டில்.
ஸோ எஃப்ஐ டிஐஎஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். எஃப்ஐஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் விற்றுருக்காங்க, நானூற்றி எழுபது கோடி ரூபாய் நெட் செல்லராக இருந்திருக்காங்க. டிஐஎஸ் வந்து நானூற்றி ஐம்பத்தி நாலு கோடி ரூபாய் வாங்கியிருக்காங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா ten thousand one hundred seventy nine crores வந்து டிஐஎஸ் எஃப்ஐஎஸ் விற்றுருக்காங்க. டிஐஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா seven thousand two hundred and seventy four crores வந்து வாங்கியிருக்காங்க. கோல்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா almost all time high reach ஆகிட்டு seven thousand nine hundred thirty இப்போ ஒரு gram twenty two carat. So இது வந்து கோல்டு வந்து பயங்கர பீக்கில் போயிட்டு இருக்கு. என்ன ஆகுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், உங்கள் கமெண்ட்டை பதிவு செய்யவும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.